எது எலெக்ஷனில் நின்று எம்பியை ஜெயிச்சாலும் செல்லாதா? Election Result வந்துருச்சு, இந்நேரம் யார் யார் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் எலெக்ஷனில் நின்று எம்பியை ஜெயிச்சாலும் அது செல்லாது அப்படின்னு நான் சொல்லலைங்க, சட்டம் தான் அப்படி சொல்லுது. ஏன்னா பார்லிமெண்ட்டில் lok sabha, rajya sabha அப்படின்னு சொல்லி ரெண்டு அவைகள் இருக்குது. லோக்சபானா மக்களவை, ராஜ்யசபானா மாநிலங்களவை. ஸோ இந்த ரெண்டு அவைகளுக்கும் எம்பிக்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க, அந்த எம்பி ஆகுறதுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் ஏன் எலெக்ஷன் நின்று எம்பியை ஜெயிச்சாலும் அது செல்லாமல் போகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்கள் எல்லாருக்கும் தெளிவாக புரியும். இப்போ lok sabha mp எடுத்துக்கிறோம், மக்களவை எம்பி ஆகணும்னா அது வந்து 25 வயசு முடிஞ்சிருக்கணும், நல்ல மனநிலையில் இருக்கணும், முதல் இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும், ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இருக்கணும். இப்போ வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கக்கூடாது, கவர்மெண்ட்லேருந்து எந்த ஒரு ப்ராஃபிட்டும் வரக்கூடாது, குற்றப்பின்னணி எதுவும் இருக்கக்கூடாது. இப்போ சுயேட்சை வேட்பாளராக நிற்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து ஒரு 10 பேர் ஆதரிச்சா போதும். அதுவே ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியிலேருந்து ஒரு எம்பியாக நிற்கிறாரு அப்படின்னா அவரை வந்து ஒருத்தர் ஆதரிச்சா போதும். 25,000 டெபாசிட் அமௌண்ட் கட்டணும். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 12,500 கட்டினா போதும். இது வந்து lok sabha mp ஆகிறதுக்குண்டான தகுதிகள். ஆனால் ஏற்கனவே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பதவிகளில் இருக்காங்க, அவங்க எலெக்ஷனில் நிற்கணும் அப்படின்னா எலெக்ஷன் நின்று ஜெயிச்சதுக்கப்புறம் அந்த பதவியை ராஜினாமா பண்ணால் போதும். அதுவே கவர்மெண்ட்டால் நியமிக்கப்பட்ட ஒரு பதவிகளில் இருக்காங்க, இப்போ டிஎன்பிஎஸ்சி தலைவராக இருக்காங்க, ஒரு ஆளுநராக இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து எலெக்ஷனில் நிற்கணும்னா அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தான் எலெக்ஷனில் நிற்க முடியும். அப்படித்தான் தமிழிசை அவர்களும் பண்ணாங்க. இது வந்து lok sabha எம்பிக்கள். இப்போ lok sabha mp எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா 5 வருஷத்துக்கு ஒரு தடவை உங்களை எல்லாருமே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துட்டோம். நம்ம நேரடியாக போய் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்போம். இவங்களோட பதவிக்காலம் 5 வருஷம். மொத்தம் 543 எம்பிக்கள் இருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து 39 பேர் இருக்காங்க. 1996லேருந்து இப்போ வரைக்கும் மொத்தம் 543 எம்பிக்கள் இருக்காங்க. அடுத்து rajya sabha எம்பிக்கள், அதாவது மாநிலங்களவை எம்பிக்கள். இந்த எம்பிக்கள் ஆகணும் அப்படின்னா குறைஞ்சது 30 வயசு முடிஞ்சிருக்கணும், குற்றப்பின்னணி எதுவும் இருக்கக்கூடாது. lok sabha எம்பிக்கள் என்னென்ன தகுதிகள்னு சொன்னால் அதே தான் இவங்களுக்கும் இருக்கணும். rajya sabha எம்பிக்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 245 பேர். இதில் 233 பேர் வந்து நாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் இருப்பாங்கள்ல ஒவ்வொரு மாநிலத்திலையும், அவங்க வந்து எங்கள் மாநிலத்திலேருந்து எங்கள் மக்கள் தொகைக்கு ஏற்ப இத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி மறைமுகமாக செலக்ட் பண்ணி அனுப்புவாங்க. இவங்களோட பதவிக்காலம், rajya sabha எம்பிக்களோட பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா 6 வருஷம். இப்படி 2 வருஷத்துக்கு ஒரு தடவை 6-6 பேருன்னு சொல்லி சுழற்சி முறையில் rajya sabha எம்பிக்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க. மொத்தம் 245 பேரில் 233 பேர் இப்படி தேர்ந்தெடுப்பாங்க. மிச்சம் 12 பேரை வந்து குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுப்பாங்க. எப்படின்னா கலை, இலக்கியம், அறிவியல், விளையாட்டு அப்படின்னு சொல்லி பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குறவங்களா கௌரவிக்கும் விதமாக குடியரசுத் தலைவர் அவர்களே இந்த 12 பேரை நியமனம் பண்ணுவாங்க. அப்படித்தான் சச்சின், மன்மோகன் சிங், நம்ம இளையராஜா அவர்கள், அதுக்கப்புறம் ரீசெண்டாக இன்ஃபோசிஸ் ஃபவுண்டர் திரு நாராயணமூர்த்தி அவர்களோட மனைவி திரு சுதா மூர்த்தி அவர்களை இப்படித்தான் rajya sabha எம்பியாக செலக்ட் பண்ணாங்க. மொத்தம் rajya sabha எம்பிக்கள் இப்படி 245 பேர் இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலிருந்து 18 பேர் rajya sabha எம்பிக்களாக இருக்காங்க. இப்படி தான் lok sabha எம்பிக்களையும் rajya sabha எம்பிக்களையும் செலக்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கான தகுதியெல்லாம் இதான். சரி, எல்லாம் ஓகே. நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து lok sabha எம்பியை ஜெயிக்க வச்ச ஒருத்தர், அவர் ஜெயிச்சதுக்கப்புறம் அந்த எம்பி பதவி செல்லாதுன்னு சொன்னீங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இதுக்கு பதில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் 102லையும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் செக்ஷன் 8லையும் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் 102ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவர் MP ஆனதுக்கப்புறம் கவர்மெண்ட்லேருந்து எந்த ஒரு ப்ராஃபிட்டும் அவருக்கு வரக்கூடாது. அதே மாதிரி அதுக்கப்புறம் அவர் மேலே பண மோசடி வழக்கு எந்த ஒரு கேஸும் பெண்டிங்கில் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் விருப்பப்பட்டு அவர் மற்ற நாட்டோட குடியுரிமையை வாங்கி வச்சிருக்கக்கூடாது. அப்புறம் ஏதாவது ஒரு கேஸில் கோர்ட் வந்து அவருக்கு தண்டனை அறிவிச்சிட்டாங்கன்னா பார்லிமெண்ட்லேயே அவரை வந்து டிஸ்குவாலிஃபை, அதாவது செல்லாது அப்படின்னு சொல்லி தகுதி நீக்கம் பண்ணிடுவாங்க. இப்போ இந்த கோர்ட் வந்து தண்டனை அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால, இதை பற்றி மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் செக்ஷன் 8 என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு MP ஏதாவது ஒரு குற்ற வழக்கில் 2 வருஷம் இல்லை அதற்கு மேற்பட்ட ஒரு தண்டனையை பெற்றுட்டாரு, அதாவது கோர்ட் வந்து அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவர் வந்து எம்பியாக தொடர முடியாது. ஆனால் தண்டனை அறிவிச்சதுக்கப்புறம் அவர் வந்து அப்பீல் பண்ணுறதுக்கு 90 நாள் வந்து டைம் கொடுப்பாங்க. அந்த டைமில் அவர் ஸ்டே வாங்கிட்டாரு அப்படின்னா அவரை வந்து தகுதி நீக்கம் பண்ண முடியாது. இதே தான் 2023 rahul gandhi MP அவர்களுக்கும் நடந்துச்சு. ஆனால் அப்படி அப்பீல் பண்ணியும் இல்லை அவர் தப்பு பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி அந்த தண்டனையை சுப்ரீம் கோர்ட்டு உறுதி பண்ணிட்டாங்க அப்படின்னா அவர் தண்டனை அனுபவிச்சதுக்கப்புறமும் அடுத்த 6 வருஷத்துக்கு ELECTION-ல நிற்கவே முடியாது. ஸோ இதுதான் எம்பியாக நம்ம ஒருத்தர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து ஜெயிக்க வச்சாலும் எம்பியா அவர் ELECTION-இல் ஜெயிச்சாலுமே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடுத்து நடக்கும்போது அவர் வந்து டிஸ்குவாலிஃபை ஆயிடுவார், தகுதி நீக்கம் பண்ணிடுவாங்க, அது வந்து செல்லாமல் போயிடும். ஆனால் இது மட்டும் காரணம் இல்லை, இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, இப்போ எம்பிக்களோட வேலை என்னென்னா பார்லிமெண்ட்டுக்கு போவாங்க, அங்கே ஏதாவது டிபேட்டில் கலந்துக்குவாங்க, அப்புறம் சட்டம் ஏதாவது கொண்டு வந்தாங்கன்னா அதை எதிர்ப்பாங்க, ஆதரிப்பாங்க, வெளிநடப்பும் பண்ணுவாங்க. இப்படித்தான் ரீசெண்டாக அந்த பார்லிமெண்ட்டில் கண்ணீர் புகைக்குண்டு ஏதோ ஒரு புகைக்குண்டு வீசி தாக்குதல் நடத்துனாங்களா, அது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த தாக்குதலை எதிர்த்து கேள்வி கேட்டாங்கன்னு சொல்லி வரலாற்றிலே இதுவரை இல்லாத அளவுக்கு 100க்கும் மேற்பட்ட எம்பிக்களை வந்து சஸ்பெண்ட் பண்ண சம்பவம் நடந்திருக்கு. இப்படி நாம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த எம்பிக்கள் அடிக்கடி சஸ்பெண்ட் ஆகிறாங்க அப்படின்னா அவங்க பார்லிமெண்ட்டுக்கே போய் உள்ள போய் வேஸ்ட்டாக போச்சு, போகவே இல்லை அப்படின்னாலும் நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அந்த எம்பிக்கள் பதவி வந்து செல்லாமல் போயிடும், ஒரு யூஸும் இல்லை. ஸோ இதுதான் MP பதவி பற்றியும் எப்படி வந்து சட்டப்படி ஒருத்தரை வந்து ஒரு எம்பியை வந்து டிஸ்குவாலிஃபை தகுதி நீக்கம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி உள்ள விஷயங்கள். இதே மாதிரி MP பதவியை பற்றி வேறு என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.
சங்கர் சிமெண்ட் வாங்கி கட்டினா பார்லிமெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
சங்கர் சிமெண்ட்ல கட்டினா சங்கர் திட்ட மாட்டாரா?